ஆசிரியர் பணி என்பது மற்ற பணிகளைப் போல கிடையாது. இந்த பணி ஒரு அறிவார்ந்த தலைமுறை உருவாக்குகின்ற ஒரு அறப்பணி என்று சொல்லலாம். விருது பெறுபவர்கள் பெறுபவர்கள் மட்டுமல்ல, இன்றைக்கு வகுப்பறையில் பாடம் எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுக்கும் நம்முடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் நான் தெரிவித்துக் கொள்வோம். இந்த கல்வியை கொடுக்கின்ற உன்னதமான பணியை தான் நீங்கள் ஆசிரியர்கள் பெருமக்கள் நீங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. பொதுவாக மாணவர்கள் தான் நல்லா படித்து ஆசிரியர்களிடம் அந்த வெரி குட் சர்டிஃபிகேட் வாங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் அனைவரும் உங்களுடைய சிறப்பான பணியின் மூலம் நம்முடைய தமிழ்நாடு அரசிடமும் பள்ளி கல்வித்துறையிடமும் அந்த வெரி குட் சர்டிஃபிகேட் அப்படியே இன்னைக்கு வாங்கியிருக்கீங்க. அதுக்கு வாழ்த்துக்கள். ஒரு வகையில் பார்த்தா திராவிட இயக்க தலைவர்கள் அனைவருமே ஆசிரியர்கள் தான். தமிழ் சமூகத்திற்கு மானமும் அறிவும் ஊட்ட வந்த ஆசிரியர்கள் தான். அதனால்தான் தந்தை பெ- பெரியார் அவர்களை இப்பொழுதும் நாம் அறிவாசான் அப்படின்னு கூப்பிடுறோம். அறிவோடு சேர்த்து மானத்தையும் சொல்லி தந்தவர் தந்தை பெரியார் அவர்கள் மட்டும்தான். பள்ளிக்கூடத்தில் நீங்க பாடம் நடத்துறது போலவே தந்தை பெரியார் அவர்கள் பகுத்தறிவு கருத்துக்களை மக்களுக்கு புரிகின்ற மொழியில எடுத்து சொன்னார். அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்கள் பள்ளி ஆசிரியராக தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை தொடங்கினார். கலைஞருடைய முதல் பணியே ஆசிரியர் பணிதான். மாணவநேசன், முரசொலி போன்ற இதழ்களுக்கு ஆசிரியராகத்தான் தன்னுடைய பொது வாழ்க்கையை துவங்கியவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். நீதி கட்சியுடைய தலைவர்களில் ஒருவன் பனகலரசர் அவரை பற்றி அவருடைய அந்த ஆசிரியர்கள் எடுத்த பாடமும் பாட புத்தகத்தில் இருந்த கருத்துக்களும் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களை பொது வாழ்க்கைக்கு வர வச்சது. ஒரு இயக்கத்தை எப்படி வழி நடத்தணும், ஒரு அரசை எப்படி திறம்பட நடத்தணும் அப்படின்னு இந்தியாவுக்கே ஆசிரியராக இருந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆகவே தான் ஆசிரியர்கள் மேல நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு- அரசுக்கு எப்பொழுதுமே ஒரு தனி அக்கறை உண்டு. நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் ஆசிரியருடைய நலன்களில் தனி கவனம் செலுத்திட்டு வராங்க.